அந்த இருக்குல்ல ஒரு
தண்ணி பாம்பு தான்.
தண்ணி பாம்பு தான்.
ம். இது ஆக்சுவலாக இது என்ன இது? இது சாக்கடை லைனா இது?
இல்லை, வாஷிங் மிஷின் போடுறது தண்ணி, வாஷிங் மிஷின் தண்ணி போடுறது.
ஆ ஆ. எப்படி இங்கே வந்து இருக்கேன்?
எப்படி கூடி எப்படி இருந்துச்சுன்னே தெரியல.
அடிக்கிற வெயிலுக்கு வந்துட்டேன்.
இது வருமா? ஆமாம்.
இருங்க இருங்க இருங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
கீழே தள்ளி விடுங்க.
ஏரியா.
படம் இருக்கு, நல்லா பெருசா இருக்கு.
அதான் அதான். வாடா வாடா வேலை. ம், வா வா, நீயா வா. ஓகே, வா வா. தள்ளிலுங்க தள்ளிலுங்க ஐயா, தள்ளுங்க. முத கொஞ்ச நேரம் அந்த துள்ளிக்கிட்டே தான் இருப்பேன். இருங்க, நான் பார்த்துக்கிறேன். தள்ளிலுங்க தள்ளிலுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. ஆ இருங்க, அவ்வளோதான். அவனுக்கு தேவை ஒரு மறை விட வேணும். ஆ நின்றுக்கடா, அங்கே போய் நின்றுக்கடா, போடா. ரைட்.
இருக்கா
சாக்கடை லைனில் தப்பிச்சிடும். எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. பாருங்க, அழகா செப்பல் ஸ்டாண்ட் கடியில் பதுங்கிடுச்சு.
அந்த செப்பல் ஸ்டாண்டோட தப்பி போய் கிடக்கு. அந்த யூடியூப்
ஆமாம், நல்ல பாம்பு மாதிரி தலையை தூக்குதுல. இந்த கட்டு கட்டா இருக்கா, அதனால கட்டுறேன். உள்ள வாடா, இங்க இருக்குடா, இந்த இருக்கு உன் வீடு, இங்க இருக்கு. நீயாவே போயிரு, எதுக்கு எனக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு. வாயா, இங்க இருக்கியா? இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு. அதுக்குள்ள போயிருங்க, நீங்களே போயிருங்க.
வெளியே போகுது.
இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். போயிருவேன், நான் சொன்னா கேட்பேன். போடா போடா. குட்ரா, குட். இப்ப பாம்பு வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு எப்படி பார்த்தீங்க நீங்க? ஆ சரி சரி.
இல்ல, கேட்டை இப்படி திறந்துட்டாங்க.
ஆ ஆ.
திறக்கும் போது இந்த இடத்துல இருந்தது.
ஓ, அங்க இருந்து அப்படியே இதுக்குள்ள வந்துருந்துச்சு.
ஆமா, அவங்க பயந்ததும் அது வந்து எங்களுக்கு ஒதுங்கிடுச்சு.
Okay okay.
மறுபடியும் நான்
இந்த இடம் எப்பயுமே இப்படி ஓப்பனா வந்து இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்குமா எப்பயுமே? சரி சரி. அதை தவிர வேற இந்த மழை நீர் தண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கும்.
தண்ணி பாம்பு, அது பெரிய பாம்பு.